நடிகர் அருண் விஜய் ஒரு தமிழ் திரைப்பட நடிகராவார். இவர் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என பல மொழிகளில் நடித்துள்ளார். அருண்குமாராக பிறந்து மூத்த நடிகர் vijayakumarஇன் ஒரே மகனாக சுந்தர் சியின் முறை மாப்பிள்ளை திரைப்படத்தில் அறிமுகமானார். துள்ளி திரிந்த காலம் மற்றும் pandavar bhoomi ஆகிய படங்களில் ஆரம்ப கால வெற்றியை பெற்றார். தொடர் தோல்விகளுக்கு பிறகு அவர் தனது பெயரை அருண் விஜய் என மாற்றிக்கொண்டார் மற்றும் மாஞ்சா வேலு, தடையற தாக்க, kutram 223 ஆகிய படங்களில் முக்கிய வேடங்களில் நடித்ததற்காக திருப்புமுனை வெற்றியையும் அங்கீகாரத்தையும் இவர் பெற்றார். செக்கச்சிவந்த வானம், thadam, மாஃபியா அத்தியாயம் 1 மற்றும் யானை போன்ற பல படங்களில் இவர் நடித்திருந்தார். அதன் பிறகு இவர் நடிப்பில் கடைசியாக mission chapter 1 திரைப்படம் வெளிவந்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றது. அடுத்ததாக பாலா இயக்கத்தில் உருவாகி வரும் vanagaan திரைப்படத்தில் நடித்து வருகிறார். முதலில் இந்த படத்தில் சூர்யா ஹீரோவாக நடித்து வந்த நிலையில் திடீரென அவர் வெளியேற அவருக்கு பதிலாக தற்பொழுது அருண் விஜய் ஹீரோவாக நடிக்கிறார். ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ள நடிகர் அருண் விஜய் கடந்த 2006ஆம் ஆண்டு ஆர்த்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். இதில் மகன் ஆரவை நாம் ஓமை டாக் எனும் திரைப்படத்தில் பார்த்திருக்கிறோம். ஆனால் அருண் விஜயின் மகளை பலரும் பார்த்திருக்க முடியாது. அவருடைய பெயர் பூர்வி. இந்த நிலையில அருண் விஜய் ஆர்த்தியின் மகள் பூர்வியின் சமீபத்திய புகைப்படங்கள் வெளியாகி உள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் அருண் விஜய்க்கு இவ்வளவு பெரிய மகள் இருக்கிறாரா என கூறி வருகிறார்கள்.